சார் வணக்கம். என்னோட பேர் ஆபிரகாம். நான் மணப்பாறை திருச்சி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறேன். BMR BULLS அகாடமியில் பயிற்சி கொள்ளணும்னு சொல்லி நான் 2 வருடமாக நான் காத்திருந்தேன். சாரோட யூடியூப் மூலமாக அவருடைய வீடியோக்களை நிறையா பார்க்க வேண்டியிருந்தது. சார்கிட்ட பேசினேன், வந்து அட்டன் பண்ண சொன்னார். சாருடைய பயிற்சி களத்தில் நானும் ஒரு வயது அதிகமான மாணவனாக பங்கு பெற்றேன். கூட இந்த நண்பர்கள் தம்பிகள்லாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. இந்த ட்ரைனிங்கில் வந்து நான் யூடியூப் மூலமாக கற்றுக்கிட்டது வந்து தியரிட்டிக்கலாக காது வழியாக செவி வழியாக கற்றுக்கிட்டேன். நேரடியாகவே ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியும் எந்த என்ன ஒவ்வொரு மெத்தடுகளையும் different types of patterns, different types of method strategies, எப்படி கால் எடுக்கணும், செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலுக்கு ஸ்க்ரீனிங் லெவல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆர்வமாக கற்றுக்கிட்டேன். என்னை ஊக்குவிச்சாங்க. குறிப்பாக சுரேஷ் சார் என்னை வந்து தினந்தோறும் கிளாஸில் இருந்து கற்றுட்டு போக சொன்னார். காலையில் 10 மணிக்கு வந்தேன்னா மதியானம் 3:30 மணியில் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த பயிற்சி வந்து மிக நிறைவாக இருந்தது. அதிகப்படியாக தெரிஞ்சுக்கிறேன். என்னுடைய இந்த ஒரு உரையாடல் மற்றவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த நேரத்தில் என்னை மனமார்ந்த நன்றியை என்னுடைய பயிற்றுனர் திரு சுரேஷ் சார் அவர்களுக்கும் நிறுவனர் ரகு சார் அவர்களுக்கும் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.